நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி நூற்றி அறுபது ரூபாய் சில்லறை விலையில் இருந்த ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் தற்போது முன்னூறு முதல் நானூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து மரக்கறிகளும் ஒரு கிலோகிராம் ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஹசலக்க போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அட்டபகொல்ல பிரதேசத்தில் நேற்றிரவு லொரியின் பின் சக்கரத்தில் சிக்கி ஒரு வயதும் பத்து மாதங்களுமுடைய பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை தாய் மற்றும் தந்தையுடன் உறவினர் வீட்டிற்கு சென்ற பொழுது அங்கிருந்து லொரியொன்று புறப்பட்டு செல்ல முற்பட்ட வேளையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹசலக்க போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மருதானியிலிருந்து காலி நோக்கி பயணித்த இரவு நேர தபால் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு அம்பலாங்கொட தர்மசோக வித்தியாலய மாவட்டத்தில் உள்ள புகையிரத கடவைக்கு அருகில் இவ்வாறு ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அம்பலாங்கொடி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவராவார். உயிரிழந்தவரின் மனைவி முன்னர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் அதன் காரணமாகவே அவர் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்டேசச வீதி பகுதியில் கொழும்பு மத்திய வலய குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் பல தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன.
அதன்படி பல்வேறு பகுதிகளில் திருடப்பட்ட ஒன்பது முச்சக்கர வண்டிகளும் அதனை வைத்திருந்த மேலும் நான்கு சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய சீதுவ ஒருகொடவத்த, கொழும்பு பத்து மற்றும் கொழும்பு பதினான்கு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட முச்சக்கர வண்டிகள் கோட்டை, கிரிபத் கொடை, வத்தளை மற்றும் பொரளி ஆகிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் திருடப்பட்டமையும் விசாரணையின் போது வெளியாகியுள்ளன. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கோட்டை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் டெங்கு நோயினால் முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் யு எல் நசீர்தீன் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சின் அனுசரணையுடன் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு பிரதேசங்களில் இன்றைய தினம் பாரிய டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் பல இடங்களில் குடம்பிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் முரளீஸ்வரனின் வழிகாட்டலில் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் வேகமாக டெங்கு நோய் பரவி வருவதனால் அவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் இப்பாரிய வேலைத்திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் யு எல் நசீர்தீன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குணசேன கடமையில் இருந்த அதிகாரிகள் வாகனத்தை விடுவிக்க முன்வந்த போதிலும் அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியதற்காக அபராதம் செலுத்த ஒப்புக்கொண்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம குருநாகல் பகுதியில் பிரதி அமைச்சரின் சாரதி அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியமைக்காக பிடிபட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அப்போது வாகனத்தில் இருந்த கலாநிதி குணசேன அனைத்து குடிமக்களும் நாட்டின் சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி அபராதத்தை செலுத்த வலியுறுத்தியுள்ளார். ஹம்பாந்தோட்டை நகரில் குடிபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட ஒருவரை கைது செய்ய சென்ற போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய ஒன்பது பேரை கைது செய்துள்ளதாக ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று ஹம்பாந்தோட்டை பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொள்வதாக ஒன்று ஒன்று ஒன்பது தொலைபேசி அழைப்புக்கு கிடைத்த தகவலை அடுத்து குறித்த நபரை கைது செய்ய ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். குடிபோதையில் இருந்த நபரை கைது செய்யும் போது சுற்றியிருந்த சிலர் கைது செய்யப்பட்ட நபரை போலீசாரிடமிருந்து விடுவிக்க முற்பட்டதோடு போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீஸ் நிலையத்தின் பதில் கட்டளை தளபதி பிரதான போலீஸ் பரிசோதகர் பிரசன்ன குமார ரணவீர தெரிவித்துள்ளார். தவறாக நடந்து கொண்டவர்களுடன் போலீஸ் அதிகாரிகள் சண்டையிட்டதில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு காயமும் ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் நேற்றைய தினம் தனியார் பேருந்து ஒன்று சாரதிகளுக்கான நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டுள்ளன. இது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான சாரதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு வடமாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே உள்ளிட்ட ஆறு பேர் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தொன்னூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்ட போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். டொரிங்டன் அவென்யூ பகுதியில் அமைந்துள்ள காணி ஒன்றை நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் ஒப்படைத்த பின்னர் அந்த காணிக்கான நட்டஈடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பதிலாக சந்தேக நபர்களினால் லஞ்சம் பெறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம், விமான நிலையம், விமான சேவை நிறுவனம் ஆகியவற்றின் தலைமை அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. போதைப்பொருள், சட்டவிரோத பொருட்கள் நாட்டிற்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம் சுங்க திணைக்களத்திற்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
அதற்காக குடிவரவு குடியகழ்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் விமான நிலையம், விமான சேவை நிறுவனம் ஆகிய மூன்று நிறுவனங்களிலும் இணை கமரா கட்டமைப்பு கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேபோல் தற்போதுள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனங்கள் ஊடாக நடக்கும் கடத்தல்களை தடுப்பதற்கு நடைமுறை சாத்தியமான புதிய செயல்முறையை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் வீடற்றோரின் எண்ணிக்கை இந்த ஆண்டு கணிசமாக அதிகரித்துள்ளதாக அறிக்கையொன்று தெரிவிக்கின்றது. அமெரிக்காவின் வீட்டு வசதிகள் மற்றும் நகர அபிவிருத்தி திணைக்கள தகவல்கள் இதனை தெரிவித்துள்ளன. நீடித்த பணவீக்கம், வீடுகளின் விலை மற்றும் வாடகை அதிகரித்துள்ளமையே இதற்கான காரணம் என அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒரே இரவில் ஏழு லட்சத்து எழுபத்தோராயிரத்து நானூற்றி எண்பது பேர் வீடற்றவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொரு பத்தாயிரம் பேரில் இருபத்தி மூன்று பேர் வீடற்றவர்களாக உள்ளதாக அமெரிக்க வீட்டு வசதிகள் மற்றும் நகர அபிவிருத்தி திணைக்கள தகவல்கள் தெரிவித்துள்ளன. சிவனொளி பாதமளிக்க சென்ற பெண்ணொருவர் திடீர் சுகவீனம் அடைந்து டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக நல்லதனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கமுவ மாவட்டத்தைச் சேர்ந்த ரேணுகா தமயந்தி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் நல்லதண்ணிய போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் படைப்பாளி நா யோகேந்திரநாதன் இன்றைய தினம் காலை காலமானார். கனடாவில் வசித்து வந்த இவர் யாழ்ப்பாணம் கரம்பொன் தெற்கு பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவராவார். யோகேந்திரநாதன் எழுதிய முப்பத்தி நான்கு நாட்களில் நீந்தி கடந்த நெருப்பாறு நாவல் அண்மையில் வெளியாகி மிகவும் பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பள்ளிகள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நத்தரம்போத பகுதியில் உள்ள மகாவலி கங்கையிலிருந்து நேற்றைய தினம் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் சடலம் காணப்படுவதாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொலங்ககவத்த ஹெங்கல்ல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். இந்த நபர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் தெல்தெனிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பள்ளிகள போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியின் டிலாசால் விடுதி சாலையில் கல்வி கற்ற பழைய மாணவர்களுக்கான முதலாவது வருட ஒன்று கூடல் நிகழ்வும் புதிய நிர்வாக அங்குரார்ப்பண நிகழ்வும் நேற்றைய தினம் மாலை புனித டிலாசால் விடுதி சாலை கேட்போர் கூடத்தில் அருட் சகோதரர் செல்வதாஸ் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
பிரச்சனையான காலகட்டத்தில் எனக்கு ஒன்றரை வருஷம் தான் ஏஎல் படிக்கிறதுக்கு கிடைச்சது. அந்த ஒன்றரை எப்படி வழிநடத்தணுமோ அப்படி வழிநடத்தி நாங்கள் நாங்கள் சமூகமானியாளராக இருக்கிறேன். நாங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறது தான்.